சாரிடா பாப்பா, அண்ணாவால் வர முடியாத சுச்சுவேஷன். உன் மகன் பேர் வைக்கிறது கூட இந்த அண்ணனால வர முடியலையே. என் நிச்சயதார்த்தம் நின்னதே உன் மகனால தான். உன் மகன் சீக்கிரமா பிறந்ததுனால தான். இப்போ அவன் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் கூட என்னால் வர முடியல. நான் என்ன பண்ணுவேன்? மைத்திலி இப்போ தனியாக விட்டுட்டு வந்தேன்னா என்ன வேணாலும் நடக்கும். உங்க பெரியம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே கையோட அவளை நான் கூட்டிட்டு வந்துடுவேன். அதனால தான் பாப்பா என்னால் வர முடியல. இந்த அண்ணனை மன்னிச்சிடுடா. அதனால தான் அம்மா கேட்டதுக்கும் நான் முடியாதுன்னு பதில் சொன்னேன். இதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு தெரியல.
சரவணா, நான் தான் பேய். டேய் சரவணா, நான் வந்து பக்கத்தில் பேசுறது கூட தெரியாம என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஏய் சரவணா, ஏன் முகம் அவ்வளோ சோகமா இருக்கு? என்னாச்சு? என்கிட்ட சொல்ல மாட்டியா?
மைதிலி, அகிலாவோட பையனுக்கு நாளைக்கு பேர் வைக்கிறாங்களாம். அதான் அம்மா என்னை வாடான்னு கூப்பிட்டாங்க. என்னால் வர முடியாதுன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு தாய் மாமனா இருந்துக்கிட்டு என்னால் போக முடியல.
இப்போ எதுக்கு ஃபீல் பண்ற? நாளைக்கு ஃபங்க்ஷன்னா போயிட்டு வா. உனக்கு பெரியப்பா கிட்ட சொல்லி நான் டிக்கெட் ஏற்பாடு பண்ண சொல்கிறேன். இதுக்கு போயிட்டு ஏன் சோகமா இருக்க?
இல்லை மைதிலி, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நான் போன கேப்பில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அந்த ரிஷி ரொம்ப மோசமானவன்னு மனமாமா சொன்னார்.
என்னை பற்றி கவலைப்படாத சரவணா. எனக்கு தான் எங்கள் பெரியப்பா இருக்காரு, பெரியம்மா இருக்காங்க. அவங்கள மீறி இந்த விஷயம் என்னை என்ன பண்ணிடுவான்? நீ தயங்காமல் போயிட்டு வா, சரியா?
இப்போ நான் போகாததுக்கு காரணம் அது மட்டும் இல்லை. இப்போ நான் அங்கே போனேன்னா அப்பத்தாவும் அத்தையும் என்னை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இருக்க வச்சிருவாங்க. அதுதான் நான் போகாததுக்கு மெயின் காரணமே. நான் போனால் கையோட உன்னை கூட்டிகிட்டு தான் போவேன். நீ இல்லாமல் நம்ம ஊருக்கு நான் போகவே மாட்டேன். I love you Mythili, I love you.
I love you Saravana. நீ என்னால தான் உன் ஃபேமிலியை பிரிஞ்சிருக்கல. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்.
ஏ லூசு, நீ எல்லாம் ஒன்றும் காரணம் கிடையாது.
இல்லை, நான் தான் காரணம். எனக்காக தான் நீ இங்கே இருக்க. அதனால தான் உன் ஃபேமிலியை பிரிஞ்சிருக்க.
என்னை பாரு, நீ எல்லாம் ஒன்றும் காரணம் கிடையாது. தேவையில்லாமல் ஃபீல் பண்ணாத. என் மருமகனும் என் தங்கச்சியும் என் மேலே கோவப்பட மாட்டாங்க. என் மருமகனுக்கு ஒரு அழகான அத்தையை நான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன்னு அவன் புரிஞ்சுக்குவான். இந்த அழகான அத்தையை நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். கொஞ்சம் சிரிக்கலாமே.
நீ ஒன்றும் ஃபீல் பண்ணல?
நான் எதுக்கு ஃபீல் பண்ண போறேன்? நான் என் மைத்திலி கூட தானே இருக்கேன். என்ன சின்னதாக வருத்தமாக இருக்கு அந்த ஃபங்க்ஷனில் நம்ம இல்லையேன்னு, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் என் மைத்திலி கூட இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் வராது.
ம், அப்படியா?
ஆமாம், பின்ன. ஆமாம், நெஞ்சில் சாஞ்சிருந்தி அதுக்குள்ளே ஏன் எந்திரிச்சேன்? இன்னும் கொஞ்ச நேரம் சாஞ்சுக்கிறது.
ம்.
ஏதோ ஒன்று.
டேய் கண்ணா, உன்னோட ரெஸ்யூமை எங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி வச்சிருக்கேன். வேக்கன்சி இருந்தால் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கடா.
ப்ரோ, அப்படியே எனக்கு ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்க ப்ரோ. நானே இவனோடய வேலை பார்ப்பேன்ல.
டேய் ரஞ்சித், இப்போதைக்கு வேக்கன்சி இல்லை, அவனே வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கான். உன்னோட ரெஸ்யூமை அனுப்பிச்சி வை, நான் அவங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். வேக்கன்சி இருந்தால் ரெண்டு பேருக்கும் கிடைக்கட்டும்.
சரிங்க ப்ரோ. மனோ, பேர் வைக்கிறது நாளைக்குன்னு சொல்லியிருக்க. என்னென்ன வேணும்னு லிஸ்ட் எழுதி கொடு அப்பா கிட்ட. அப்பா போய் வாங்கிட்டு வருவேன்ல.
அங்கிள், நீங்கள் போகும்போது என்னையும் கூப்பிடுங்க, நானும் வரேன்.
ம், சரிங்க மாப்பிள்ள.
அப்பா, பூவெல்லாம் வாங்கியாச்சு, தோரணெல்லாம் வாங்கியாச்சு, வேற என்ன வாங்கணும்?
தம்பி படுக்கிறதுக்கு தொட்டில ரெடி பண்ணிட்டியா?
ரெடி பண்ணியாச்சுப்பா. நிவ்யாவுக்கும் கண்ணனுக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு, எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு, உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு, தம்பிக்கு எடுத்தாச்சு, ரஞ்சித் ஸ்வேதாக்கும் எடுத்தாச்சு. என்ன ரஞ்சித் நீ, ஸ்வேதாவும் எனக்கு ஒரு தங்கச்சி தான், அதனால தான் எடுத்தேன். நீ பேசாம இரு. வேற என்னப்பா எழுதணும் லிஸ்ட்ல?
சரி வா, கீழே போய் அம்மா கிட்ட கேட்போம் என்னென்ன வாங்கணும்னு.
ம் சரிப்பா. சரி நீங்களும் வாங்கடா, பயங்கரமாக பனி அடிக்குது. அதான் ப்ரோ நான் ஸ்வெட்டர் போட்டிருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியல. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன், நீங்கள் போங்க. ம் சரிப்பா. என்னடா மச்சான், உனக்கு குளிர் இல்லையா?
குளிர்லையாவா? குளிருதுடா மச்சான்.
சாராக்குட்டி தூங்குறாளா?
ம், ஆமாடா.
டேய் புருஷா.
என்னம்மா?
குர்தால கொஞ்சம் கை லூஸாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதான் ஆல்டேஷன் பண்ண கொடுத்துருக்கேன். நாளைக்கு காலையில் 10 மணிக்கு போய் வாங்கிட்டு வந்துடு, சரியா? கையோட என்னோட ப்ளவுஸும் வாங்கிட்டு வந்துடு, ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கேன்.
சரிடா, வாங்கிடலாம்.
ரஞ்சித் அண்ணா, காலையில் ஸ்வேதா மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லுங்கள்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சாரா குட்டி இருக்கால, அவ தான் அம்மா அம்மான்னு தேடுவா.
என்னண்ணா, கொஞ்சம் காலையில் அவ்வளோ சீக்கிரமாக அனுப்புங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல.
கண்டிப்பா அனுப்பிச்சி விட்றேன். சாரா குட்டியை நான் பாத்துக்கிறேன், அவளை அனுப்பிச்சி விட்றேன், சரியா? அதுக்கப்புறம் சாரா குட்டியை ரெடி பண்ணிட்டு நானும் ரெடி ஆகிட்டு வரோம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்லம்மா. சரி மச்சான், நான் வரேன், டைம் ஆச்சு.
ம் சரிடா.
ஆ, குளிருதுல்லடா. நீ ஸ்வெட்டர் பார்த்தியா நீ?
அந்த பேக்ல தான்டா இருக்கும், இல்லைன்னா பீரோல இருக்கும் பாரு.
போய் எடுத்துகிட்டு வந்து போடுற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லை, ரொம்ப குளிருது.
அதுக்கு
உன்னோடது கழட்டி கொடு, எனக்கு பயங்கரமாக குளிருது.
எனக்கு குளிருது போடி, நானும் கழட்டி தர முடியாது. நீ என்ன போய் கீழே போய் எடுத்துக்கோ, என்னாலலாம் குளிர் தாங்க முடியாதுப்பா.
உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை.
அப்புறம்
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம். என் கண்ணுறங்க உன் ஜன்மங்களில் ஏக்கங்கள் தீரும். நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உன் தயவால் நானே. ஏங்குகிறேன் ஏங்குகிறேன் உன் நினைவால் நானே.
என்ன முக்குட்டி, ஒரே ரொமான்டிக் மூட்ல இருக்கீங்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குளிருது. கீழே போய் ஸ்வெட்டர் எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் அதான்.
அப்படியா? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
டேய் நிஜமாக தான் சொல்கிறேன், ரொம்ப குளிருது இல்லடா.
என் செல்ல பொண்டாட்டியே, இது தை மாசம். தை மாசம் அப்புறம் குளிராம என்ன செய்யும்? இப்ப பரவாயில்லையா?
பரவாயில்ல. சரி வா தூங்க போவோம், நாளைக்கு சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்ல.
ஏ பொண்டாட்டி, கொஞ்ச நேரம் இப்படியே நிப்போண்டி.
லூசாடா நீ, இது மொட்டை மாடி, யாராச்சும் வந்து பார்த்தா சிரிக்க போகிறாங்க.
நானும் உன்னை ஸ்வெட்டருக்குள்ள போக சொன்னேன், நீ தான் போன.
சரிடா நான் தான் போனேன். சரி வா கீழே போவோம்.
அப்ப சொல்லு, கீழே போய் நான் இப்படியே தூங்குவேன்னு சொல்லு, அப்பதான் நான் வருவேன்.
உன்னை நம்ப முடியாதே.
இனி நம்ப பொண்டாட்டி, சத்தியமா நீ எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன். நீ வாட்டுக்கு நிம்மதியா தூங்கலாம். ஏன்னா உன் வயிற்றுல தான் நம்ம பாப்பா இருக்குல்ல, அதனால நான் உன்னை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன். நீ நிம்மதியா தூங்கி எழுந்திரிச்சாலே எனக்கு போதும்.
லவ் you என் சொல்ல புருஷா.
லவ் you என் செல்ல பொண்டாட்டி. சரி வா, பனியிலே ரொம்ப நேரம் நிக்காத, காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும்.
போவோம்.
ஏன் அண்ணி இவ்வளோ பூவையும் எப்போ கட்டி முடிக்க, எப்போ ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண? அதுக்கு தானே புஷ்பா ஆளும் பேருமா உட்காந்து கட்டிகிட்டு இருக்கோம். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சிடலாம். என் மருமக வேற தலை நிறைய வைக்கணும் அத்தை, நிறையா கட்டி வச்சிருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கா. என் மருமகளுக்கெல்லாம் நெருக்கமாக கட்டினா ரொம்ப பிடிக்கும். அதனால என் மருமகளுக்காகவே நான் நெருக்கமாக கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, நீ தப்பு தப்பாக சொல்கிற. என் நிவ்யா குட்டிக்கு கேப் விட்டு கட்டி கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும். இல்லை, என் மருமகன் நைட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் படுத்தா, ஆன்ட்டி எனக்கு நெருக்க நெருக்கமாக கட்டி வைங்கன்னு. ஐயோ, உங்கள் சண்டை பெரும் சண்டையாக இருக்கும் போலயே. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சரோஜா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும்ல. அவளும் ஏதாச்சும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா. பொழுது போகிறதும் தெரியாது, வேலை அலுப்பும் தெரியாது. ஆமாம் கோகிலா, நீ சொல்கிறது கரெக்டு தான். என்ன லட்சுமி அக்கா, சரவணன் நம்ம பேரனோட ஃபங்க்ஷனுக்கு வருவானா? இந்த மாதிரி பேர் வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ தான் வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கான் போல். இப்போதைக்கு லீவ் கேட்டால் தரமாட்டாங்கம்மா, அதனால நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொன்னான். ஆமாம்மா, வேலை தான் முக்கியம். அப்புறம் வேலை போனால் கிடைக்காது. இது சும்மா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தானே. ஆமாக்கா, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. அவனுக்கு எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ வரட்டும். அவனை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு வா வான்னு கூப்பிடாதீங்க. அவனாச்சும் ஒழுங்கா வேலை பார்க்கட்டும். என் மகனை பாருங்க, அவன் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கணுமா, அதனால் வேலையை விட்டுட்டான். நாங்களாம் அவளை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டோம் பாரு, அவன் மட்டும்தான் அவளை நல்லபடியாக பார்த்துக்குவானா. என்ன புஷ்பா, நீ மாப்பிள்ளையை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? அவரே பாவம் நிவ்யாவை காணோன்னு 2 நாளாக தவிச்சு போயிட்டு, சரி இனிமேல் அவ கூடயே இருக்கணும்னு வேலையை விட்டுருக்காரு. என் மாப்பிள்ளைக்கு என்ன, அவர் திறமைக்கு எப்போ வேணாலும் வேலை கிடைக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆமாம் புஷ்பா, நீ கவலைப்படாத. குழந்தை பிறந்தோடனே மாப்பிள்ளை வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவார். என்னமோ போங்க, நம்ம பேச்சை யார் கேட்க போறா? அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்காங்க. அத்தா தாயே, நல்ல நாள் அதுமா மூஞ்சதுக்கு உருன்னு வச்சுக்கிட்டு கோவப்பட்டுட்டு தெரியாத. ம் சரிம்மா, எல்லாரும் என் வாயை அடக்கத்தானே வருவீங்க. எதுவுமே சரியில்லை. நிவ்யா எந்திரிச்சிட்டாளா? இல்லை இல்லை, நான் வரும்போது நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். சரி எழுப்ப வேணான்னு வந்துட்டேன். இப்போ போய் எழுப்பி விட்றேன். இப்போ எழுப்புனா தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ரெண்டு பேரும் எந்திரிச்சு ரெடியாவாங்க. ம் சரி புஷ்பா, இந்த பூவை எடுத்துகிட்டு போ. அப்படியே பூ வச்சு ரெடியாகி வரட்டும். நீ கட்டின பூவை கொண்டு போகிறதுக்கு நான் எதுக்கு குறுக்கு வலிக்க உட்காந்து கட்டினேனா? என் மருமகளுக்கு நான் கட்டின பூவை தான் கொண்டு போவேன். அம்மா தாயே, நீ கட்டின பூவே உன் மருமகளுக்கு வச்சு அலங்காரம் பண்ணு, என்னை ஆள விடுமா? புஷ்பானா அந்த பயம் இருக்கணும். சரி சுமதி, பராக் பார்க்காம சீக்கிரம் கட்டி முடி, டைம் ஆகுது. ம் சரிக்கா.
என்ன மேடம், நல்லா தூங்கி எழுந்திரிச்சிங்களா?
ம், இன்னும் தூக்க கலக்கமாக தான் இருக்குது. கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டுமா?
தூங்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அதுக்குள்ள உன் மருமகனுக்கு பெயர் வச்சு முடிச்சிருவாங்க. ஓகேவா?
அட ஆமாம், அதுக்குள்ளே விடிஞ்சிடுச்சா? இந்த மாதிரி தூங்கும்போது அப்படியே கத கதப்பாக இருந்துச்சு. நல்லா தூக்கம் வந்துச்சு தெரியுமா?
ம், அப்ப சரி, டெய்லி இதே மாதிரி தூங்குவோம்.
ம்.
நான் சொன்ன மாதிரி குட் பாயா இருந்தேன்ல, நீ தான் என்னை நம்பல.
யார் நீ குட் பாயா?
எஸ்.
நீ குட் பாயா பேட் பாயான்னு எனக்கு தானே தெரியும். சரி சரி, கிளம்புவோமா? 10 to 12க்குள்ளே ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொன்னாங்க. இல்லைன்னா நல்ல நேரம் முடிஞ்சிருமா. சரி, நம்ம போய் குளிச்சுட்டு கிளம்புவோமா?
ம்.
என்ன புருஷா அப்படி பார்க்குற?
ஒன்றும் இல்லையே.
கண்ணா, நிவ்யா, எந்திரிங்க, டைம் ஆச்சு.
ஐயோ, ஆன்ட்டியே வந்துட்டாங்க. எந்திரிடா.
ம், மாமூல் கூட எந்திரிக்கிறேன்.
ம்.
கொடுக்கலன்னா போ, நான் எந்திரிக்க மாட்டேன், உன்னையும் விட மாட்டேன். அம்மா கத்திட்டே இருக்கட்டும், உன்னை நல்லா திட்டட்டும்.
கண்ணா, நிவ்யா.
டேய், கத்திட்டே இருக்காங்கடா, காதில் விழுகலையா உனக்கு?
காதுல நல்லாவே விழுகுதே, கத்தட்டும்.
பைத்தியம்.
நீ தான் பைத்தியம், மென்டல் லூசு.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
மாமூல்.
ம், ம். போதுமா, எந்திரி.
சரி சரி, எந்திரிக்கிறேன்.
கண்ணா, டேய் கண்ணா.
ஆ ஆ, அம்மா எந்திரிச்சிட்டோம்மா.
ம், சரி சரி, குளிச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும்.
ம், சரிம்மா.
லூசு லூசு, உன்னால தான்.
சரி, திட்டாத.